Thiruvarur தெப்ப திருவிழாவிற்கு வந்த பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் கைது. Thiruvarur அருகே ராமநாதன் நகர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயது பெண் ஒருவர் நேற்றைய தினம் thiruvarur தெப்ப திருவிழாவில் பங்கேற்பதற்காக தனது குடும்பத்தினருடன் வருகை தந்துள்ளார். அப்பொழுது வரிசையில் காத்திருந்து தெப்பத்தில் ஏறுவதற்காக நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணிடம் thiruvarur அருகே உள்ள கீழ உத்தரங்குடி கிராமத்தைச் சேர்ந்த ராஜசேகர் என்ற நபர் பாலியல் துன்புறுத்தலில் கொடுத்துள்ளார். உடனடியாக அந்த பெண் சத்தமிட்ட நிலையில் அருகில் இருந்த நபர்கள் மற்றும் அவருடைய உறவினர்கள் ராஜசேகரை கடுமையாக தாக்கியுள்ளனர். உடனடியாக பாதுகாப்பு பணியில் நின்று கொண்டிருந்த காவல்துறையினர் ராஜசேகரை மீட்டு thiruvarur நகர காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் thiruvarur நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். புகாரின் அடிப்படையில் ராஜசேகரின் மீது பாலியல் துன்புறுத்தல் உள்ளிட்ட இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ராஜசேகரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். News Que செய்திகளுக்காக திருவாரூரிலிருந்து செய்தியாளர் இளவரசன்.